கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்பது புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள கடலோர மீனவ கிராமங்களில் கடல் அரிப்பை தடுக்க அரசு தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும், அரியாங்குப்பம் ஆற்றினை தூர்வாரி ஆழப்படுத்திட வேண்டும், மீனவ மக்களை பழங்குடியினர் வரிசை பட்டியலில் சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றக் கோரி புதுச்சேரி மாநில மீனவர் காங்கிரஸ் சார்பில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பிரம்மன் சிலைக்கு அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மீனவ காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கூறியதாவது.
இருந்தால் கூட நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் மறுபடியும் பேசுவோம், எங்களுடைய கருத்தை எடுத்து சொல்லுவோம். ஏன்னா எப்படி காவேரி ஆணையத்தில் அவர் பேசியிருக்கிறாங்க, தமிழ்நாடும் சரி பாண்டிச்சேரியும் காவேரி ஆணையத்தில் அவங்க பே தங்களுடைய கதவு பதவி செய்திருக்கிறாங்க. அந்த பதிவு மூலமாக நிச்சயமாக நல்ல விடை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
கட்டக்கூடாதுன்றது புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் வலியுறுத்துறீங்களா
ஆமாம், புதுச்சேரி காங்கிரசினுடைய நிலைப்பாடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் அதைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சார்? இப்போ புதிய சட்டப்பேரவை கட்டடம் அந்த இது சம்பந்தமா வந்து அஞ்சு மாதமா நிலுவையில் இருக்குன்னு இப்போ சபாநாயகர் சொல்றாரு. ஆனால் என்கிட்ட எந்த கோப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநர் விளக்கம் கொடுக்குறாங்க. இது ஒரு மாறுபட்ட கருத்து.
இது ரொம்ப போர் அடிச்சு போச்சு. சபாநாயகரை நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் என்ன கேட்குறேன், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நல்ல நல்லவாடு நரம்பை பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல கடல் அரிப்பு இருக்குது, அதை பற்றி பேச மாட்டேன்றாரு. சட்டசபையை மட்டும் பேசுகிறாரு. சட்டசபையை பேச வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு என்ன சட்டசபை இல்லைன்னா மக்கள் வாழ மாட்டாங்களா? ஆனால் வந்து சட்டசபையை மட்டுமே பேசிட்டு இருக்கிறார். ஆனால் அவருக்கு ஏதாவது அந்த இடத்துல வெற்றி கிடைச்சிருக்குதா? கிடையாது. நூற்றி பதினோரு தடவை இதுவரையும் பேசியிருக்கிறார், எந்த விதமான பதிலும் கிடையாது. இன்னைக்கு வந்து இப்போ போய் மத்திய அரசாங்கத்தில் இருக்குது, நாங்கள் அமைச்சிட்டோம், கடைக்கால் போடுறதுக்கு மோடி வராரு அப்படின்னாரு. இன்னைக்கு கடைசியில் என்ன சொல்கிறாரு? தமிழிசையை குறை சொல்கிறாரு. தமிழிசை எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க? கூப்பிடுற தூரத்தில் இருக்கிறாங்க. போய் உட்கார வேண்டியதானே, கொடுக்கலன்னு சொல்லி மறியல் பண்ண வேண்டியதானே, போராட்டம் பண்ண வேண்டியதானே. ஏன் இந்த சபாநாயகர் செய்யலை? இதை வந்து கடைசி நேரத்தில் ட்ராமா ஆடுறதுக்கு தான் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாரு. தன்னுடைய மக்களை மறந்து விட்டார். முதல்ல அங்கே இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தை மறந்து விட்டார். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை மறந்துவிட்ட ஒரு சபாநாயகரை தான் இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.